Hi all, சூப்பர்பான லெனின் saree collection. அதுல அப்ளிக் ஒர்க் தான் பார்க்க போறோம். இப்பெல்லாம் Pure linen வரதே கிடையாது. ஒரு சில பர்டிகுலர் வீவர்ஸ் தான் இன்னும் ட்ரெடிஷ்னலா ஆத்தென்டிக்கா அந்த Pure linen பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போறது ஒரு Pure linen. நீங்க வந்து இதை க்ளோசர்ல பாருங்க, இதோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். அண்ட் இந்த சாரியோட பார்டரு, இதுல இருக்கிற அப்ளிக் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு டீடைல்டா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த Pure linen saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு லைட் ஹாஃப் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல இருக்கும். அண்ட் பார்டர்ல வந்து உங்களுக்கு அழகா வந்து ஒரு குட்டி மைன்யூட்டா ஒரு த்ரெட்ல லேஸ் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமா ஹைலைட் என்னன்னா, வேற ஒரு சாரியில இருந்து பீகாக் மோட்டிவ்ஸ் எல்லாம் கட் பண்ணி இந்த சாரியில அழகா வந்து அப்ளிக் ஒர்க் பண்ணியிருப்போம். அதை வந்து இதுல ஒட்டி அதுக்கு மேல ஸ்டிச் பண்ணிருப்பாங்க. So that is called applique work. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க இந்த அப்ளிக் ஒர்க். ஸோ இந்த சாரி ஃபுல்லா ஒரு கிளான்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதோட பல்லு அண்ட் then full saree இப்படி இருக்கும். அண்ட் then ஃபுல்லாவே பீகாக், அழகான பீகாக் மோட்டிவ்ஸ் வந்துரும். இதுல லைட் கலர், இதோட பல்லு கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு மாறும், அதுக்கேத்த மாதிரி பிளவுசஸ் மாறும். ஸோ இந்த ப்ராடக்டோட பிளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அழகா ஜூட் அண்ட் த்ரெட்ல செம்மையா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் சாரி. இந்த மாதிரி சாரி கம்பல்சரி நம்ம வார்ட்ரோப்ல ஒண்ணு வச்சுக்கணும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா one eight double nine. And இதுல கலர் காம்பினேஷன்ஸ்னா எல்லாமே க்ரீம் தான். Only the blouse colour change ஆகும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு கோல்டன் மஸ்டர்ட் ஷேட்ல, அண்ட் இது வந்து டார்க் கிரே கலர்ல, லாவெண்டர் கலர்ல. ஸோ இதோட பாடியில இருக்கிற கலர்ஸ் எல்லாமே சேம், அந்த பிளவுஸ் கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். Price one eight double nine.